இன்னொரு பக்கம் பாக்குறோம்னா இந்த ரஷ்யா யுக்ரைன் போர், ஸோ அது வந்து ஒரு 4 வருஷமாவே நடந்துட்டு தான் இருக்கு. அதை நிறுத்துறதுக்கான பல முயற்சிகள் பல நாடுகளும் சேர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுல இந்த நோபல் பிரைஸ் வேணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்களும் ரொம்ப மும்முரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த டைம்ல வந்துட்டு இப்போ அவரு யூரோப்பியன் யூனியன் மேலேயும் இப்போ சமீபத்துல கிடைச்ச தகவல் படி G7 நாடுகள் மேலேயுமே வந்து இந்தியா மேலேயும் china மேலேயும் வந்துட்டு tariff போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்போ அவருடைய மோட்டிவ் வந்துட்டு இப்போ எந்த அளவுக்கு இதை அஃபெக்ட் பண்ணுன்றதை பத்தி சொல்லுங்க சார்.
china மேலே விதிக்கிற டேரிஃபையும் இந்தியா மேலே விதிக்கிற டேரிஃபையும் ரெண்டும் நம்ம ஒன்றுன்னு ஃபஸ்ட் சொல்ல முடியாது. china மேலே விதிக்கப்பட வேண்டிய டேரிஃப்னு அவர் ஒரு 100% மேலே சொல்லி அப்புறம் திடீர்னு அதை வந்து 10% குறைச்சார். அது ஏன் அது 10% குறைக்கிறாங்க அப்படின்னா, china வோட எக்ஸ்போர்ட்ஸ் இருக்குல்ல, அது வந்து யூஎஸ்எஸ் சார்ந்து ஒரு 8-10 வருஷத்துக்கு முன்னாடி ஜாஸ்தி இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கடைசி 8 வருஷத்துல யூஎஸ்க்கு அனுப்புகிற எக்ஸ்போர்ட்ஸ் ஒரு 10-20% தான் கூடிச்சே தவிர்த்து, அவங்க மற்ற வளரும் நாடுகளுக்கு ஆசியாலேயோ இல்லை ஆப்பிரிக்காலேயோ இல்லை வேறு சில நாடுகள், லத்தீன் அமெரிக்கா மாதிரி நாடுகளுக்கு அவங்க ஏற்றுமதியை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க யூஎஸ் மட்டுமே சார்ந்து அவங்களோட எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இல்லை.
இல்ல.
இதே காலகட்டத்தில் இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா, இந்த கடைசி 8 ஆண்டுகளில் நம்ம கிட்டத்தட்ட டபுள் பண்ணியிருக்கோம் யூஎஸ்க்கான எக்ஸ்போர்ட்ஸை. அதாவது நான் சொல்றது பொருட்கள் சார்ந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதை வந்து 8 வருஷத்தில் நம்ம டபுள் பண்ணியிருக்கோம். என்ன நம்ம பண்ணமோ 8 வருஷத்துக்கு முன்னாடி அதை யூஎஸ்க்கு இப்போ டபுள் பண்ணியிருக்கோம். மற்ற நாடுகளுக்கு நம்ம அனுப்புகிறோம். ஆனால் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது யூஎஸ் கிட்ட தான் இருக்குது. கிட்டத்தட்ட 18% நம்ம ஏற்றுமதி பண்ணுறதுல யூஎஸ்க்கு போகுது. நமக்கு விதிக்கப்படுற வரியோட வலி இது வந்து china க்கு வந்து இல்லை.
கிடையாது.
ஏன்னா அவங்க டைவர்சிஃபைடாக அவங்களோட பொருட்களை வச்சிருக்கிறாங்க, அவங்களோட ஏற்றுமதியை வச்சிருக்கிறாங்க. அப்போது நமக்கு விதிக்கப்படுற வரியோட வலி வந்து ஏற்கனவே நம்ம வந்து ரியலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன்ஸாக நம்ம வந்து சீனாவோட ஒரு நட்புறவையோ இல்லை ரஷ்யாவோட நட்புறவையோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ G7 நாடுகளை இந்த வரியை விதிங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது அந்த நாடுகள் மறுபடியும் அதை நம்ம மேலே வரி விதிச்சாங்க அப்படின்னா நமக்கு இன்னுமே சிக்கலான ஒரு சூழலுக்குள்ளே நம்ம நகருவோம். வேறஸ் china மேலே அவங்க வரி விதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா மறுபடியும் அவங்களுக்கான ஏற்றுமதி இருக்குல்ல, அது மிக மிக குறை. அதாவது யூரோப்பியன் யூனியன் மொத்தமாக எடுத்துக்கிட்டு அவங்க china வந்து அந்த நாடுகளுக்கு அனுப்பக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறது ரொம்ப சொற்பமானது. இந்தியாவும் யூரோப்புக்கு அனுப்பக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறது யூஎஸ்ஐ கம்பேர் பண்ணும்போது சொற்பமானது தான்.
கம்மிதான்.
நம்ம பிரிட்டனுக்கு அனுப்புறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 3% தான் நம்ம அனுப்புகிறோம். இதே நெதர்லாண்டு, மற்ற குறிப்பிட்ட யூரோப், ஜெர்மனி இவங்கெல்லாம் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12% 15% வரைக்கும் நம்ம வருவோம். 15% பெரிய நம்பர் தான். பட் இண்டிவிஜுவல் நாடாக நீங்கள் பார்க்கும்போது அது வந்து 3, 4 இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது இவங்க நமக்கு மேலே மொத்தமாக யூரோப்பியன் யூனியனாக வரி விதிக்க போகிறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு சின்ன வலி இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்மளோட ஏற்றுமதி விலையை தாண்டி எக்ஸ்ட்ராவாக வரி கொடுத்து அந்த பொருட்களை அங்கே வாங்குவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான்.
ம்.
ஏற்கனவே நம்மளோட ஏற்றுமதிகளில் பல சிக்கல்கள் இப்போ நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இங்கே தமிழ்நாட்டிலேயோ இல்லை குஜராத்லேயோ எக்ஸ்போர்ட்ஸ் ஆர்டர் வந்து நிற்கிறதும், இல்லை எக்ஸ்போர்ட்ஸ் ஆர்டரில் உற்பத்தி பண்ண பொருட்களை வந்து அனுப்ப முடியாமல் இருக்கிறதும், இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ யூரோப்பியன் யூனியனும் இதற்குள்ளே சேருது அப்படின்னா இன்னுமே நம்ம சிக்கல் ஃபேஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
யூரோப்பியன் யூனியன் இதுக்கு எவ்வளோ தூரம் தயாராக இருப்பாங்கன்றது எனக்கு கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் சந்தேகமாக இருக்குது.
ம்.
அதாவது யூஎஸ் சொல்கிறதுனாலேயே வந்து அவங்க வரி விதிக்கிறதுங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன்.
ம். இப்போ இந்த யூஎஸ் டேரிஃப்னால இப்போ நம்ம நாடுகள்ல இந்த டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட்ஸ் போன்ற இந்த துறைகள்லாம் அதிகமா பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்றத பார்த்தோம். ஏன்னா இதோடைய எக்ஸ்போர்ட்ஸ் வந்துட்டு அங்க அதிகமா இருக்கு அப்படின்றதுனால. இப்போ யூரோப்பியன் யூனியனுக்கு நம்ம எதை அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றோம்? ஸோ இப்போ அவங்க அந்த 100% வரியை ஒருவேளை விதிச்சிட்டாங்க அப்படின்னா எந்தெந்த துறைகள்லாம் பாதிக்கப்படும் சார்?
யூரோப்பியன் யூனியன் நம்மளோட மேஜர் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிறதுன்னு எடுத்தீங்க அப்படின்னா, நம்ம கடைசி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அதை வந்து அந்த ரேடார்லேயே கிடையாது.
ம்.
பெட்ரோல் தான் நம்ம அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறோம். பெரிய அளவுக்கு நிறைய பேர் நம்ப மாட்டாங்க.
ஓகே.
நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸ் அதிகம் என்னன்னா பெட்ரோல்.
ம்.
ஏன்னா நம்மக்கிட்ட எண்ணெய் சுரங்கங்களே இல்லை, ஆனால் நம்ம ஏற்றுமதி அதிகமாக பண்ணுறோம்.
ம்.
ஸோ இதுக்கு பின்னாடி தான் நம்ம ட்ரம்ப்போட லாஜிக்கும் இங்கே வந்து நிற்கிது.
ம்.
அதனால நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் $5 வந்து குறைவாக வாங்குறோம்.
ம்.
அதாவது இப்போ ஒரு பீப்பாய் வந்து கிட்டத்தட்ட $60 சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு $3லேருந்து $5, $55லேருந்து $57 வரைக்கும் நமக்கு கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
இந்த பெட்ரோலை வாங்கி இங்கே
நம்ம ரிஃபைன் பண்ணி
இருக்கிற தேசிய அமைப்புகளாக இருக்கலாம், அதாவது பப்ளிக் செக்டர் யூனிட்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ப்ரைவேட் செக்டர்ஸாக இருக்கலாம்.
பிரைவேட்டாகவும் இருக்கு.
இவங்க அந்த பெட்ரோலை வாங்கி ரிஃபைன் பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
ம். இன்னும் அதிக லாபத்துக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம். இப்போது ஏன் யூரோப்பியன் யூனியன் இந்த குறிப்பிட்ட விஷயத்துல கொஞ்சம் யோசிப்பாங்க அப்படின்னா, நேரடியாக அவங்க ரஷ்யா கிட்ட வாங்க முடியாத இந்த ஆயிலை தான் ரிஃபைனரிஸை இந்தியா கிட்டேயோ இல்லை மற்ற இடங்கள்லையோ வாங்கிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்கள் கவர்மெண்ட்டோட டேட்டா அந்த சார்ட் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோலோட பார் கிட்டத்தட்ட ரொம்ப பெருசாக இருக்கும்.
ம்.
அதுக்கும் செகண்டாக இருக்கிற பொருட்கள் நீங்கள் ஃபார்மாவோ இல்லை வந்து ஆட்டோமொபைல்ஸோ இல்லை டெக்ஸ்டைல்ஸ் அந்த விஷயங்களுக்கோ அதோட பாஸ் ரொம்ப சின்னதாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ கிட்டத்தட்ட பெட்ரோலோட ஏற்றுமதி அப்படிங்கிறது செகண்ட் ப்ராடக்ட்டை விட கிட்டத்தட்ட ட்வைஸ் வந்து நம்ம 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 பண்ணுறோம்.
ம். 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 ம்.
அப்படி அதிகமாக நம்ம இவங்களுக்கு தான் ரிஃபைன் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அந்த பெட்ரோல் வந்து ரஷ்யா கிட்டேருந்து அவங்க வாங்க முடியாத காரணத்தினால நம்ம வந்து வாங்கி அதை ரிஃபைன் பண்ணி கொடுக்குறோம். Thiru Jaishankar, minister of foreign affairs இருக்கிறார்ல, அவர் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். என்னன்னா, யூஎஸ் தான் வந்து எங்களை பெட்ரோல் வாங்க சொல்லுச்சு ரஷ்யா கிட்ட இருந்து.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோல் வாங்கி இது மற்ற நாடுகளுக்கு கொடுக்கணுங்கிறது அவங்க ஏன் உருவாக்குறாங்க அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பெட்ரோலோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கீழே போயிடக்கூடாது, அதாவது ஆயிலோட ப்ரைஸ் வந்து கீழே போயிடக்கூடாது.
ம். ம்.
கீழே போயிடுச்சு அப்படின்னா அவங்க உற்பத்தி பண்ணுற அந்த ஷேல் ஆயில் இது எல்லாமே இன்னும் விலை கீழே போகும். அப்போ அவங்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் வந்து வராது.
சரி, இப்போ இதை பார்த்துட்டு இருக்கப்போ இப்போ இந்தியாவுக்கும் சைனாக்கும் விதிக்கப்பட்ட வரியை வந்துட்டு நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது, அது ரெண்டுமே ஒண்ணு இல்லை அப்படின்றத பார்த்தோம். இப்போ எதுக்காக யூஎஸ்ஏ வந்துட்டு china மேல பயப்படுறாங்க அப்படின்னா, இப்போ அவங்க வந்துட்டு இந்த critical minerals உடைய அந்த supply chain வந்துட்டு அவங்க கையில வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ யூஎஸ்ஏ அந்த நெகோசியேஷன் பீரியட் அதிகமாக்குறதாகட்டும், இல்ல tariffs குறைக்கிறதாகட்டும், இது எல்லாமே இந்த பயத்தினாலதான் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? இப்போ china அந்த எக்ஸ்போர்ட்ஸ் அவங்க கையில வச்சுக்கிட்டு அவங்க கண்ட்ரோல் பண்ற மாதிரி இந்தியாக்கே அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபேக்டர் இருக்கா? அது மாதிரி இப்போ நம்ம திருப்பி அவங்க ரிட்டாலியேட்டரி tariffs போடுறதே அந்த தைரியத்துல தான். இப்போ நான் அந்த எக்ஸ்போர்ட்டை china நிறுத்திட்டாங்க அப்படின்னா யூஎஸ்ஏயோட இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே கண்டிப்பா அடி வாங்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பவர் இந்தியா கிட்ட இருக்கா?
இந்தியா கிட்ட அப்படி சொல்லிக்கிற மாதிரி நம்ம பவர் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா நம்ம டைரக்டாக வந்து அக்ரிகல்ச்சர்லேருந்து சர்வீசஸை நோக்கி நகர்ந்துட்டோம்.
ம். ம்.
நம்ம அதுக்கான முயற்சிகள் பண்ணுறோம், அங்கங்கன்னு பண்ணுறோம். இப்போ உதாரணத்துக்கு rare earth minerals எடுத்தீங்க அப்படின்னா நம்ம மியான்மர் கிட்ட இருந்து rare earth minerals வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
ம்.
அங்கே வந்து இப்போ ஒரு விதமான ஒரு நிலையற்ற அரசாங்கம் தான் அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 குழுக்கள் வந்து பல்வேறு இடங்களில் வந்து அங்கே கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
நம்ம வந்து கட்சி அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவோட ஆர்மி கிட்ட நம்ம பேச்சுவார்த்தைகள் நம்ம நடத்துகிறோம்.
கச்சன். ம். ம்.
இந்த மாதிரி ரூட்டர்ஸோட ரிப்போர்ட் வந்து சமீபத்தில் அதை கோட் பண்ணியிருக்கு. ஹியா அப்படின்னு சொல்கிறாங்க, கச்சின் இண்டிபெண்டன்ஸ் Army அப்படின்னு.
ம். Independence army.
ஸோ அந்த அமைப்பு கிட்ட இருந்து china வந்து ரொம்ப காலமாக வந்து மினரல்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களோட நாட்டுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 70% ரிசர்வ்ஸ் வந்து இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட 2,30,000 மெட்ரிக் டன்ஸ் வந்து அவங்க கிட்ட rare earth minerals வந்து இருக்கு. மியான்மர் கிட்ட 31,000 மெட்ரிக் டன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 31,000 மெட்ரிக் டன்ஸ் அளவுக்கு இருக்கிற மியான்மர் கிட்டையும் அவங்க வாங்கிடணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா ரெண்டாவது இடத்துல யூஎஸ் இருக்கு இந்த rare earth மினரல்ஸில்.
ம்.
ஸோ அந்த ஆர்டர் எடுத்தீங்கன்னா china ஃபர்ஸ்ட்டு, கிட்டத்தட்ட 70% அவங்ககிட்ட தான் இருக்குது. அடுத்து யூஎஸ், அடுத்து மியான்மர், இதுக்கு அடுத்து ஆஸ்திரேலியா. ரைசிங்காக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வியட்நாம், தாய்லாந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க எப்படி நடக்கும் அப்படின்னு. மியான்மர் கிட்ட இருந்து இருக்கிற அந்த rare earth மினரல்ஸை அதை வந்து அவங்க ப்ராசஸ் பண்ணுறக்கூடிய டெக்னாலஜி அவங்க கிட்ட கிடையாது. அப்போது அவங்க யார்கிட்டயாவது விற்று தான் தீரணும். அப்படி அந்த விற்கிற விஷயங்களையும் china தான் வாங்கி அவங்க அதை ரிஃபைன் பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா அவங்க கிட்ட அந்த டெக்னாலஜி இருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சவுத் கொரியா, ஜப்பான் இவங்களோட ஹெல்ப்பை வந்து நாடுறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போது இந்த rare earth மினரல்ஸை நம்ம மறுபடியும் மியான்மர் கிட்ட இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமா, நம்ம அவங்க கிட்ட இருந்து பேசி வாங்க முடியுமா அப்படின்னா ஐரல் அப்படின்னு அவங்க ஒரு கம்பெனி இருக்கு.
ம். ம்.
அதுதான் வந்து அதோட ஸ்டேட் ஓன் என்டர்பிரைஸ்.
ம்.
இந்த ரிசர்வ்ஸ் எல்லாத்தையும் rare earth மினரல்ஸை வந்து ரிஃபைன் பண்ணக்கூடிய அமைப்பு அதுவாக இருக்குது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த கியா ஆர்மி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சில ஜோன்ஸ் இருக்குல்ல. அப்புறம் china பேக்டான ஒரு சின்ன அமைப்புகளும் இருக்குது. அவங்க பேர் வந்து ஜுந்தா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ.
ஜுந்தாவும் அந்த குறிப்பிட்ட பார்டர் சார்ந்து இருக்காங்க. அந்த இந்த rare earth minerals மியான்மரில் இருக்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்மீஸ் மியான்மரோட பார்டருக்கும் சைனாவோட பார்டருக்கும் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்து சைனாக்கு வந்து அது ரோடு வழியாக அனுப்புறதுங்கிறது ஈஸி. ஸோ இதுக்கு முன்னாடி கியாவும் அதை பண்ணிட்டு இருக்காங்க, சமீபத்தில் ஜுந்தாவும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்துகிறோம், இந்த rare earth minerals வந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்னு. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது கிடைக்குமா.
சரி, இப்போ அப்படியே அந்த rare earth minerals நமக்கு கிடைச்சாலும் நம்ம கிட்ட அந்த ப்ராசஸிங்கான அந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் கிடையாது இல்லையா? இப்போ நம்ம அதான் இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த ஜப்பான், சவுத் கொரியா போன்ற நாடுகளை தான் நாடி இருக்கோம். ஸோ இப்போ அதை எப்படி சார் ஹேண்டில் பண்ணுவாங்க? இப்போ மினரல்ஸ் கிடைச்சாலுமே நம்ம கிட்ட அதை ப்ராசஸ் பண்றதுக்கான டெக்னாலஜி கிடையாது இல்லையா?
கரெக்ட் தாங்க. ஆனால் நீங்கள் ரிசர்வ்ஸை வந்து ஹோல்ட் பண்ணுறது அப்படிங்கிறது முதன்மையானது.
ம். ம்.
அதுக்கடுத்து அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது டெக்னாலஜி நம்மளால் வாங்க முடியுமா? உதாரணத்துக்கு அந்த ரேட்டஸ்ட் ரிப்போர்ட்லேயே என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னா, சைனா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நம்மளுக்கு rare earth minerals ஃபினிஷ்டு ப்ராடக்டாக அனுப்புறது அப்படிங்கிறத வந்து நிப்பாட்டிட்டாங்க.
ம். ம்.
இந்த மினரல்ஸை வந்து கிட்டத்தட்ட மேக்னெட்டாக கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து அதை எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா, இப்போதைக்கு எமர்ஜிங்காக இருக்கிற இவி செக்டார்ஸ், அதுக்கப்புறம் ஸ்மார்ட் ஃபோன்ஸில், அதுக்கப்புறம் வேறு சில அட்வான்ஸ்டு கேட்கெட்ஸில், இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே இந்த rare earth minerals வந்து மேக்னெட்டாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய டெக்னாலஜி வந்து தேவைப்படுது. இதுதான் வந்து இந்த குறிப்பிட்ட இன்ஜினை வந்து ஓட வைக்குது. அப்போ அந்த இன்ஜினை ஓட வைக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் தேவை. ஒன்று ரா மெட்டீரியல், ரெண்டாவது ப்ராசஸிங். ஸோ சைனா வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்மளுக்கு ப்ராசஸ் பண்ண விஷயங்களை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதை ஓரளவு வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க.
ம்.
ஏன்னா இந்த ப்ராசஸ் பண்ண விஷயத்தை ஏதோ ஒரு வகையில் நம்ம டீகோட் பண்ண முடியுமா? ஸோ அரசாங்கம் அதுக்கான முயற்சிகளை வந்து கண்டிப்பாக செய்வாங்க. மேபி ப்ராசஸிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது புது மார்க்கெட்டுன்றதுனால எந்த அமைப்புமே அது எந்த நாடோ இல்லை அமைப்புமே அதை வந்து இன்னொருத்தங்களுக்கு சர்வசாதாரணமாக கொடுத்துட மாட்டாங்கன்றது தான் யதார்த்தம்.
ம்.
அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், எப்படி வந்து அரசாங்கங்கள் இதை எவ்வளோ சீக்கிரம் இதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கான யூனிட்ஸை ஆரம்பிப்பாங்க, ப்ரைவேட் பிளேயர்ஸ் எவ்வளோ தூரம் அதுக்கு பெட் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அரசாங்கம் டக்குன்னு எல்லாரையும் ரெக்ரூட் பண்ணி பண்ணிட முடியாது.
ம்.
ஸோ ப்ரைவேட் பிளேயர்ஸ் இதுக்கு கான்ட்ராக்ட் வரும்போது அவங்களால எவ்வளோ தூரம் இதை பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே வெயிட் அண்ட் வாட்ச் கேம் தான்.
ஸோ அப்போ இனிமேல் ஃபியூச்சர்ல முன்னாடிலாம் இந்த வேர்ல்டு ஆர்டரை மாற்றணும் அப்படின்னா இப்போ எப்படி எமர்ஜ் ஆயிட்டு இருக்குன்னா, ஒன்று இந்த ட்ரேட் tariffs போடணும், இல்லைன்னா இம்போர்ட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், இல்லைன்னா சாங்ஷன்ஸை போடணும். ஸோ இப்படிதான் இந்த குளோபல் ஆர்டர் ஃபியூச்சர்ல ஷேப் பண்ண போகுதா?
நம்ம தொடர்ந்து வரலாற்றில் நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எங்கே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லான பீரியடில் நம்ம உண்மையிலே இருந்துட்டோம்.
ம்.
அதனாலேயே நம்ம இதுக்கு முன்னாடி வரலாறு ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து கனிவாக இருந்துச்சுன்னு நம்ம நினைக்கிறோம்.
ம். ம்.
வரலாறு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை 50 வருஷத்துக்கு முன்னாடியோ ரொம்ப மோசமாக தான் இருந்திருக்கு.
ம்.
நம்ம வந்து மனிதர்களை பிடிச்சி அடிமையாக தூக்கிட்டு போன காலகட்டங்கள்லாம் ஒன்றும் 70 வருஷத்துக்கு முன்னாடி கூட நடந்துட்டு இருந்தது ஆப்பிரிக்காவில்.
ம்.
அப்போது ஒன்றும் அப்படிலாம் வந்து இங்கே மக்கள் வந்து நாகரிகத்தோட உச்சத்துக்கு நம்ம நகர்ந்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு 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 40 வருஷம் ஃபினாமினா தான் சொல்ல முடியும்.
போகல. ம்.
இந்த 40 வருஷங்கள் தான் நம்ம அப்படி இருந்தோம்.
ம்.
நான் அதுக்குன்னு வந்து மறுபடியும் நம்ம மனிதர்களை வந்து அடிமையாக்குவோம் அப்படின்லாம் சொல்ல வரல. பட் இங்கே கேம் வந்து ஜீரோ சம் கேம் தான். உங்களை எப்படி போண்டியாக்குறது, ஒரு ஒரு விதமான சூதாட்டம் தான் இதுக்குள்ள நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போது பக்கத்து நாடுகளை ஏதோ ஒரு வகையில் வந்து ஜீரோ சம் கேம் தான். நான் ஜெயிக்கணும்னா நீங்கள் தோக்கணும், நீங்கள் ஜெயிக்கணும்னா நான் தோக்கணும். அப்போது பக்கத்து நாடை இல்லை வந்து எனக்கு வேண்டாத நாடை ஏதோ ஒரு வகையில் வீழ்த்துறதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வரலாற்றில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது அது குழுக்களாக இருக்கலாம், இல்லை வந்து இனங்களாக இருக்கலாம், இல்லை குரூப்ஸாக இருக்கலாம். இது ஏதோ ஒரு வகையில் வந்து ஒருத்தர் இன்னொருத்தர் ஏதோ ஒரு வகையில், இல்லை நம்ம ஆஃபீஸில் கூட இருக்கலாம். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம உள் மனசில் ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் அதுக்கு மேலே நம்ம ஒரு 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 டிப்ளமேட்டாக இல்லை வேல்யூஸ் பேஸ் பண்ணி நம்ம நகர்றதோட விளைவாக வந்து அதெல்லாம் தப்பு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் அரசாங்கங்கள் அப்படி அப்படி செயல்பட முடியுமா அப்படின்னா நவீன காலத்தில் ஒரு சிக்கல் வரும்போது, இந்த குளோபல் ரீஆர்டரிங் வரும்போது கஷ்டமாக தான் இருக்கும்.
ம். ம்.
எல்லாருமே ஒரு ஒரு விதமான ஒரு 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 வேல்யூ பேஸ் பண்ணி ஒரு ஒரு போட்டிக்குள்ளே வர்றதுங்கிறது வந்து அங்கிருந்து மாறி மறுபடியும் ஒரு ட்ரெடிஷ்னல் கேம்குள்ளே தான் நகர்வாங்க. இந்த டேரிஃபோ இல்லை ஏற்றுமதி இறக்குமதியை கண்ட்ரோல் பண்ணுறதோ இது எல்லாமே வந்து நம்ம 100 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம பிரிட்டிஷ் வந்து இங்கே வந்ததோ இல்லை பல காலனி நாடுகளை வந்து western economics, western European countries பிடிச்சதோ, அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ரெண்டு பிளாக்ஸாக சோவியட் பிளாக், யூஎஸ் பிளாக்காக இருந்ததோ, அதான் இன்னைக்கு நடக்குது.
ம். ம். ம்.
என்ன 90களில் சோவியத் யூனியன் முடிஞ்சிருச்சு.
ம்.
இன்னைக்கு மறுபடியும் யாரோட நீங்கள் அலையன் நிற்கிறீங்க?
இப்ப china இருக்காங்க.
ஈஸ்டர்ன் பிளாக்ல நிற்கிறீங்களா இல்லை வெஸ்டர்ன் பிளாக்ல நிற்கிறீங்களா? அப்போ வெஸ்டர்ன் பிளாக்ல இன்னைக்கு அவங்க யூஎஸ் வந்து அவங்களோட நட்பு நாடுகளை வந்து மறுபடியும் யூரோப்புகள் தானே நம்பிட்டு இருக்கு. இங்கே china வந்து ரஷ்யாவையும் இந்தியாவும் நம்பிட்டு இருக்கு.
ரஷ்யாவையும்.
ஸோ கிட்டத்தட்ட கேம் வந்து ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்குது.
ம்.
அந்த அந்த நடுவில் ஒரு ஸ்மோக் ஸ்க்ரீன் வந்து வந்துச்சு, அவ்வளோதான். அந்த ஸ்மோக் ஸ்க்ரீனில் வந்து நம்ம வந்து ஒரு பிரமாதமான ஒரு காலகட்டத்தில் இருந்ததுனால நம்மளுக்கு அந்த ஸ்மோக் ஸ்க்ரீன் வந்து பெருசாக தெரியல. இப்போ ஸ்மோக்ஸ்லாம் போனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கிட்டத்தட்ட அதே இடத்துல தான் வந்து எல்லாமே நிற்கிதுன்னு தோணுது.
ம். திருப்பி ரியாலிட்டி ஹிட் பண்றது அப்படின்றது தான் நிஜம். ஸோ நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.